கோமதி வந்து பழனி கிட்ட போயிட்டு, ஏன்டா ரெண்டு பேரும் வெளியிலே நின்று பேசுறீங்க, உள்ள வாங்க, உங்களுக்கு ரூம்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே பழனி வந்து சுகன்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. சுகன்யா வந்து பழனி கிட்ட, இதெல்லாம் ஒரு ரூமா, அங்க எவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, நம்ம பேசாம அந்த வீட்லயே இருந்திருக்கலாம், எதுக்கு நீங்க தேவையில்லாம இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னு தான் தெரியல, எனக்கு ஏத்த மாதிரி இங்க வசதியே இல்லை. இதை கேட்ட பழனி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாரு சுகன்யா, இந்த வீட்டுல என்ன இருக்கோ அதுக்கேத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சும்மா அந்த வீட்டை பத்தியே பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு கோவம் அதிகமா வரும் பார்த்து.
கோ.
சுகன்யா வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா ஆமா இவருக்கு கோவம் மட்டும்தான் அதிகமா வரும், இந்நேரம் நம்ம அந்த வீட்லயே இருந்திருந்தோம்னா அவரு தேட்டர் கட்டுறன்னு வேற சொல்லியிருந்தாரு, அதுல நம்ம பார்ட்னரும் ஆயிருந்திருக்கலாம், நல்லா வசதியாகவும் வாழ்ந்திருக்கலாம், இவருக்கெல்லாம் எங்க தெரிய போகுது, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீங்க இந்த வீட்டுல இருக்க போறீங்க, அதுக்கப்புறம் உங்க மனசை மாத்தி இந்த வீட்லயும் பிரச்சனையை உண்டாக்கி எப்படி நான் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. கதிரும் ராஜியும் உள்ள ரூம்ல இருக்கும்போது அந்த எக்ஸாம் பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி இருந்துகிட்டு, இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன்னா அடுத்து வந்து இன்டர்வியூ இருக்கு, அந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம மாமா கிட்ட சொல்லிடலாம், அது வரைக்கும் நீங்க சொல்லாதீங்க. கதிர் இருந்துகிட்டு, ராஜி நீ எதுக்கும் பயப்படாத, நான் எங்க அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு, நீ எப்படியாவது போலீஸ் ஆகணும், அதுதான் என்னோட லட்சியமே அப்படின்னு சொன்ன உடனே ராஜிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அடுத்த நாள் காலையில கோமதி எழுந்திக்கிறதுக்கு முன்னாடியே சுகன்யா வந்து எல்லா வேலையும் செஞ்சிடறாங்க. கோமதி போயிட்டு சுகன்யா கிட்ட, நீ எதுக்காக சுகன்யா செய்யற, நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, எல்லாமே நான் பார்த்துப்பேன் அப்படின்றாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.